நீங்கள் உபவாசித்து ஜெபிச்சா அற்புதம் நடந்துவிடும் என்று சாத்தானுக்கு தெரியும். நீங்க உபவாசித்து ஜெபிச்சா உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டு விடும் என்று சாத்தானுக்கு தெரியும். நீங்க உபவாசித்து ஜெபித்தா உங்களுக்கு விரோதமான பில்லிசூனியம் அழிந்து விடும் என்று சாத்தானுக்கு தெரியும். நீங்க உபவாசித்து ஜெபிச்சா உங்களுடைய நோயிலிருந்து விடுதலை கிடைத்து விடும் என்று சாத்தானுக்கு தெரியும். ஆனா வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த உபவாச நாளை நியமிங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இந்த உபவாச ஜெபம் ரொம்ப அவசியம் என்பதை நம்ம தேவ பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரே ஒரு வழி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்று வேத வசனம் சொல்லுகிறது.